ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் காலையில் ஒரு 6:30க்கு எழுந்திருச்சேன். ஜெயா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருச்சா, ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு சொன்னால். இப்போ வந்து சாப்பாடு வாங்க போகிறோம். ஆனால் இன்னும் 2 பேருமே ப்ரஷ் பண்ணல, ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனால் சாப்பாடு டோக்கன் இப்போவே கொடுத்துட்டாங்களா? அவங்க டோக்கன் கொடுத்த டைம்லேயே சாப்பாடு வாங்கணும், இல்லாட்டி திட்டுவாங்க. லேட் ஆயிடுச்சுன்னா சாப்பாடும் கிடைக்காது. இந்த இடத்துல தான் சாப்பாடு வாங்குவாங்க. எல்லோரும் லைனில் நின்று தான் வாங்குவாங்க. நாங்களும் அதே மாதிரி லைனில் நின்று ஒரு வழியாக சாப்பாடு வாங்கிட்டு மேலே வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் இங்கே பேஷண்ட்டுக்கு கொடுத்த சாப்பாடு வந்து ரவை இல்லை, இங்கே சுஜி உப்புமான்னு சொல்லுவாங்க. அது கூட பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு, அப்புறம் கொஞ்சம் பால் கொடுத்துருக்காங்க. வாங்கிட்டு வந்து மூடி வச்சதுக்கப்புறம் நானும் தம்பியும் சேர்ந்து கடைக்கு வந்தோம். ஏன்னா 3 பேருக்கு பல் குச்சி, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு வாங்கினோம். அது இல்லாமல் பால் மட்டும்தான் கொடுப்பாங்க, சீனி நம்ம தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். சீனி வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன ஹார்லிக்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்க சொன்னேன். நான் தான் ரத்தம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கான்னு சொல்லி வாங்க சொன்னேன். இந்த கடை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருக்கும். இந்த கடைக்கு பின்னாடி வெள்ளை கலர் அப்புறம் பச்சை கலர் பில்டிங் இருக்குல்லங்க, அதுதான் ஹாஸ்பிட்டல். இந்த கடையில் நம்மளுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்கும். ஒருவேளை நம்ம பாத்திரம் கொண்டுட்டு வரல அப்படின்னா தட்டு, பெலா, சின்ன கிண்ணம், அதுக்கப்புறம் பக்கெட்லேருந்து பாயிலேருந்து சீப்பு, கண்ணாடி எல்லாம் இங்கே கிடைக்கும். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஜெயா வெளியே கொஞ்ச நேரம் வெயிலில் உட்காந்து பல் விளக்கலான்னு கூட்டிகிட்டு வந்தேன். நாங்கள் உட்காந்துருந்த இடத்துக்கு பக்கத்தில் கார்டன் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதில் இங்கே இருக்கிற குளிருக்கு காலையிலே வெயிலில் உட்காந்துக்கிட்டு தண்ணி வேறு பாய்ச்சிட்டு இருந்தாங்களா, பூவெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. டேலியா பூ, அதுக்கப்புறம் இட்லி பூன்னு சொல்லுவாங்க அது, ரோஸு, அதெல்லாம் அழகாக இருந்துச்சு. அவங்க வந்துட்டாங்க. தேஜுவை கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா வந்திருக்காங்க. வாங்க பார்க்க போகலாம். ஒழுங்கா புடி. தேஜு, தேஜு
தெரியுமா? ஏய் அம்மா அப்பாவுக்கு வாசல் போகிற
எங்கே இருக்க சொல்லு. ஐயோ அம்மா பாரு. சரி தூங்கு, நான் போகிறேன். ஆ தேஜு, இதுதான் ஒரு ஓஹோ வீட்டுக்கு போகலாம்.
நான் வீட்டுக்கு போகலாமா?
சரி நான் போகிறேன்.
பாபா பாபா சொல்லுமா.
வரலையா நீ என்கிட்ட? வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு போறியா? என் கூட வரமாட்டியா? எங்கே? ஆ எங்கே போகிற அப்போ?
வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா?
அப்புறம் யார் கூட இருப்ப?
அப்பா கூட அம்மா கூட. ஆ
யார் கூட? அப்பா கூட. சரி கிளம்புங்க, பாய்.
சரி பாய்.
ହଁ, ଆମ ଗାଡ଼ି ଷ୍ଟାର୍ଟ କରିଦେ, ପଳେଇବ।
சரி, வீட்டுக்கு போ. ஆ, வீட்டுக்கு போறியா? பிடிங்க. நேற்று அம்மா அக்கா வீட்டுக்கு தேஜு கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. வந்ததுலேருந்தே அம்மா பார்க்கணும் அம்மா பார்க்கணுன்னு ஒரே அழுகை. சாயங்காலம் அவளை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அப்பா இப்போ வருவார், அப்பா கூட நீ என்னை பார்க்க வரலாம், ஆனால் இப்போ அழக்கூடாது, நீ அமைதியாருன்னு சொல்லியிருந்தேன். அவங்க எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு தேஜு கூட கொஞ்ச நேரம் விளையாண்டாங்களாம். அதுக்கப்புறம் எங்கேயோ கடைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தேஜு தூங்குறதுக்கு 9:30 ஆயிடுச்சு. அதுக்கிடையில நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவளோட வாய்ஸை மட்டும் கேட்பேன், அழுவாளா இல்லையான்னு. எனக்குமே இங்கே தூக்கம் வரலைங்க. இப்போ வந்து டைம் ஒரு 1:30 இருக்கும். என் ஹஸ்பண்டு அப்புறம் அவங்களோட தம்பி தேஜு தான் வந்திருந்தாங்க. ஜெயாவை பார்க்குறதுக்கு வார்டுக்குள்ளே போகிறோம். அங்கே பாரு அத்தை.
என்ன கருப்பாயிட்ட?
ஆமாம், குளிர்காலம் சரியாக குளிக்கிறது இல்லை, அதனால கருப்பாயிட்டாங்க.
கருப்பாயிட்ட. குளிருதே அது உன்னை பார்த்து.
டிஸ்டன்ஸ்ல விடு.
இங்க பாருங்க, பார்த்தாலும் வந்துருச்சு. என்ன ஆம்பளை மாதிரி இருக்குது. இங்க பாரு, பாத்தியா? பேச மாட்டேன்.
இது யார் சொல்லு? ஏமா? தேஜு ஜெயாவை பார்த்ததுமே அத்தைன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் எதுவும் பேசலை. ஜெயாவுக்கு ஒரே ஷாக்கிங், எனக்கா தேஜு இவ்வளோ வளர்ந்துட்டா, நான் ரொம்ப சின்ன வயசில் பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் கருப்பாயிட்டான்னு சொல்லி சொன்னாங்க. குளிர்காலத்தில் கொஞ்சம் மேடம் அப்படி தான். ஏன்னா டெய்லியெல்லாம் அவளை குளிக்க வைக்கிறதில்ல, ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம், இல்லாட்டி அடிக்கடி அவளுக்குமே சளி பிடிக்குதுன்னு சுடுதண்ணியில் தான் கை கால்லாம் கழுவி விடுவேன். நான் வேற நேற்று வீட்டில் இல்லைல்ல, அதனால் இன்னைக்கு இப்படி இருக்கா. டைம் இப்போ ஒரு 3:30 இருக்கும். கீழே வந்திருக்கேன். பாப்பா இங்கே தான் விளையாண்டுட்டு இருக்கா. ஹாய் சொல்லு. ஜெயா வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கா. உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி தேஜு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா. அவள் வந்து ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு வீட்டில் ரெடி ஆகிட்டு இருந்திருப்பாள்ல, அந்த டைமில் அவங்க அப்பாவை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணான்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லியிருந்தாரு. வீடியோ எடுத்து கொண்டுட்டு வந்திருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன்.
ஆ, அதை போடணுமா? ஆ, வேற வேணாமா? இது வேணாமா தேஜு?
ସେ ସାର୍ଟ ପିନ୍ଧିଛି।
Pocket bag.
ஆ,
Pocket bag.
Pocket back வேணுமா? ம், எது எடுத்துக்கோ.
ம் दे।
புரியல. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். நீ அப்பா வர வைக்கிறியா ரெடி ஆகுறதுக்கு?
அச்சோ, எங்க பாரு, நான் சொல்றேன் சரியா?
ட்ரெஸ் மாத்திட்டியா? சொல்லு.
என்ன வந்துட்டு பால்வாடிலேருந்து வந்துட்டார் சரியா?
சரி.
சொல்றாரு அம்மா, நான் சொன்னேன் அம்மா கிட்ட போகலாமா?
ஆ
சரி, நான் அவர் சொன்ன சரி அப்படியே போகலாமா. அவங்க பால்வாடி ட்ரெஸ்ல வேணாம், எனக்கு ஜீன்ஸ் வேணும், டிஷர்ட் வேணும், எனக்கு சாஸ் வேணும், அப்புறம் அது என்ன ஷூஸ் வேணும், அப்புறம் தான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
ஆ ஆ. ஓ. ஆ. ஓஹோ. ம்.
பேக்கில் எங்கே பாரு ரெண்டு டிஷர்ட் வச்சிருக்காரு.
சரி.
டிஷர்ட் ஜாக்கெட் இது
ஆ
பிங்க் கலர் வச்சுட்டாரு சரியா?
ஆ ஆ.
இன்னொரு யுஜேந்திர வந்து வாங்கினாங்க தானே ஆரஞ்சு கலரில்,
ஓ, ஆமா.
ரெண்டுமே வச்சுட்டாரு. சொல்லிட்டாரு எனக்கு ரெண்டும் ஜாக்கெட் வேணும்.
ஓஹோ.
ஐயோ, அதுதான் சொல்கிறேன் எப்படி வீணு சமைச்சு.
நேற்று ஈவினிங் என்னாச்சு அப்படின்னா, எப்போதும் போல் ஈவினிங் டைமில் செக்கப் பண்ண வருவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தாங்க. ஜெயாவுக்கு வயிறு வலி இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அவள் வந்து சும்மா ஒரு சைடில் மட்டும் குத்துற மாதிரி வலிக்குதுன்னு சொன்னா. அது இல்லாமையே 2-3 பாட்டிங்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சும்மா கேட்டு பேசுவாங்கல்ல, அந்த டைமில் ஒரு பாட்டி பார்த்துட்டு உனக்கு இன்னும் டைம் இருக்குது, எப்போதுமே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா வயிறு கீழே இறங்கி இருக்கும். ஜெயாவுக்கு வந்து இன்னும் வயிறு இறங்கலை. அதை நானுமே பார்த்துட்டு சொன்னேன், பாப்பா உனக்கு டைம் இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொன்னேன். அங்கே இருக்கிற பாட்டியுமே டைம் இருக்குன்னு தான் சொன்னாங்க. டாக்டருமே நாளைக்கு காலைல நீ வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 2 இன்ஜெக்ஷன் போட்டுட்டு உனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தங்கிரு, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாளைக்கு டிஸ்சார்ஜு. ஆனால் நாளைக்குமே கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல, இங்கே ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. நேற்று இன்றைக்கி காலையில் டைம் கொடுத்தாங்களாம் டெலிவரி ஆகும்னு. மறுபடியும் இன்றைக்கி டாக்டர் சொல்கிறாங்க இப்போ எல்லாம் ஆகாது, உனக்கு டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஜெயாவுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க. அவளுக்கு இன்னும் டைம் இருக்குங்க. எப்போதுமே டெலிவரி டேட் கொடுப்பாங்கள்ல, அதுக்கு வந்து இன்னும் 3 வாரம் இருக்குங்களா, அதனால் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்களுமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு டிஸ்சார்ஜுன்னு சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்ம் ஆகுமா என்னன்னு தெரியல. ஆனால் ரத்தம் இல்லாமல் அந்த மாதிரி அவளுக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி இழுக்கிறது, அப்புறம் நடுங்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு. அவளோட உடம்புல ரத்தம் இல்லை, அதுதான் ப்ராப்ளம். அங்கே பாரு சைக்கிள்.
அதனால் எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து ஒருவேளை நாளைக்கு டிஸ்சார்ஜ் முடிஞ்சது அப்படின்னா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அது இல்லாமல் உண்மையாகவே டெலிவரி பெயின் வரும்போதும் ஒருவேளை அவங்க வீட்டுக்காரங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நான் வருவேன். தேஜுவோட அப்பாவுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால யாருமே அவசரப்பட வேண்டாம். இப்போவும் நல்லா இருக்கா. காலையில் ஒரு 2 இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்ப தூக்கம் வருதுன்னு சொல்கிறனால கீழே வரல. இல்லாட்டி நேற்று நைட்டு நாங்கள் நடந்துக்கிட்டு இருந்தோம். 2-3 எக்ஸசைஸ் எல்லாம் கூட பண்ணா. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஜெயாவோட ஹஸ்பண்ட் இல்லைங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஹஸ்பண்டுமே இருக்கார். ஜெயாவுக்கு வந்து ஜெயா ஃபஸ்ட்டு நாள் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தப்போ அவங்க மாமியார் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனையில் போயிட்டாங்க. ஆனால் ஜெயாவோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே இருக்காங்க. தேஜு அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் ஜெயாவோட ஹஸ்பண்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இனிமேல் தான் வருவாங்க. இப்போதைக்கு நான், தேஜு, ஜெயா மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்ட மாதிரி ஜெயாவுக்கு எதுவுமே ஆகாது. நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுப்பான்னு நானும் நம்புகிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். Thank you.